Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
இந்த கிரிவல பாதையில் கிரிவலம் போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவம் ஏற்படும். விளையாட்டாக நிறைய பேர் கிரிவலம் போகலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு விஷயத்தை. எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் ஃபேஷனாக போவோம்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்களுக்கும் ஒரு இறை அனுபவம்ன்றது கிடைக்கும். வெளியூர்லேருந்து எந்த அன்பர்கள் வந்தாலும் கொடிமரத்தை வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு அந்த முருகப்பெருமான் சந்நிதியில் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலையை தரிசிக்க போக போங்க. உங்களுக்கு நினைச்ச காரியம் நிச்சயமாக ஈரேறும். அம்மாவை பார்த்துட்டு அடுத்த செகண்ட் நீங்கள் வெளியே வர கேட்லேயே வந்து முக்கியமான ஒரு சூட்சமான இடம் இருக்குது. அந்த திருவண்ணாமலையுடைய முழு மகிமையும் அந்த இடத்துல தான் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, சித்தர்களுக்கு, மகான்களுக்கு, ரிஷிகளுக்கு, யோகிகளுக்கு, திருவண்ணாமலையில் தவம் பண்ண எல்லாருக்குமே பேரின்ப நிலைக்கு போகணும்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு திருவண்ணாமலை கிரிவலம் வாங்க. குபேர லிங்கம்ன்றது பேய் கோபுரம்னு சொல்லுவாங்க, அது பக்கத்துல தான் இருக்குது. அண்ணாமலைய திருப்பாதம். நீங்கள் தாராளமாக தயவு செஞ்சு அந்த இடத்துக்கு போகணும். கர்ப்பிணி பெண் எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி தான் கிரிவல பாதையில் போகணும். ரொம்ப அமைதியாக ஆத்மாத்மா போகணும். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இறைவனை நோக்கி தான் வழிபட ஆரம்பிக்கிறீங்க. பொறுமையாக அமைதியாக போனீங்கன்னா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நினைத்தாலே முக்தி அப்படிங்கிறது திருவண்ணாமலை பெருமானுக்கு மட்டும் ஏன் உரித்தான ஒரு விஷயமா இருக்கு?
இல்லைங்க, மலையே வந்து சிவன் தான். அது ஒரு யுக யுகமாக நடக்கக்கூடிய விஷயம். இது அக்னிஸ்தலம்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துக்கும் ஒரு பெருமை உண்டு மாதிரி. இப்போ எம இமயமலை போய் தான் சிவனை வணங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ அவ்வளோ தூரம் போக முடியல, வயோதிகம் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்போது நீங்கள் அமர்ந்த இடத்துலையே நீங்கள் அண்ணாமலையை நினச்சிங்கன்னா உங்களுக்கு முக்தி அப்படின்றது விதிக்கப்பட்ட ஒரு விஷயம். அவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த ஒரு விஷயம். அடிமுடி காணா அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அந்த புராண கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இப்பயும் பார்த்தீங்கன்னா அடி அண்ணாமலை, திருவண்ணாமலையில் அடி அண்ணாமலையில் ஆதி அருணாசலேஸ்வரர் இருக்கார். அங்கே தான் அந்த சிவன், பிரம்மா, விஷ்ணுக்குள்ள மூணு பேருக்கும் யார் பெரியவர் அப்படின்ற ஒரு ஈகோ பிரச்சனை. இப்போ மட்டும் இல்லை ஈகோ பிரச்சனை, அந்த காலத்துலேயும் அப்போ இருந்த நபர்கள்கிட்டையும் அந்த ஈகோ பிரச்சனை இருந்திருக்கு. ஆனால் அந்த ஈகோ அப்படின்ற விஷயம் ஒரு நன்மையான விஷயத்தை விளக்கத்துக்காக தான் அது கதையாக புராணமாக வந்தது. யார் பெரியவர் அப்படின்னு சொல்ல வரும்போது இங்கே யாருமே பெரியவர் இல்லை, சிவன் தவிர்த்து வேறு யாருமே இல்லை. சிவன் அவர் தான் சிவம். அவரை விட்டால் வேற பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய தெய்வ சக்தி இல்லைன்றதை நிரூபித்துக்கான ஒரு விஷயம்தான் அந்த மூன்று பேருக்குள்ள ஏற்பட்ட ஒரு சர்ச்சையான விஷயங்கள். அப்போ தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா முடியலன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடிமுடி காண முடியல. பெருமாளை தான் கடைசியாக போயிட்டு வாமன அவதாரமாக எடுத்து போகிறாரு. அதுக்கப்புறம் நிகழ்வு உங்களுக்கு தெரியும். அப்போது வந்து அப்போது இறைவன் கொடுத்த வரம் தான் மலையே சிவனாக மாறிட்டார் அந்த இடத்துல. அன்னும் கிரிவல பெருமையை சொல்லவே தேவையில்லை. அப்போது பக்தர்களுக்கு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரம்பொருளான சிவன் பிரபஞ்சமே அவர் தான். நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், இந்த ஸ்தலத்தை பற்றி நினச்சாவே போதும். ஏன்னா மும்மூர்த்திகள் ஏற்கனவே அங்கே சங்கமிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் நடந்தது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மாவுக்கு தன்னுடைய இடப்பாகத்தை கொடுத்ததே வந்து அந்த இடத்துல தான். அது ஒரு பெரிய கதை உண்டு. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகள் திருவண்ணாமலைக்கு உண்டு. கிரிவலம் போகிற முடிஞ்சவங்க போய் இறைவனை தரிசிக்கலாம், வணங்கலாம், செய்யலாம். அதை தவிர்த்து அண்ணாமலையாரே அருணாசல ஈஸ்வரா அப்படின்னு நீங்கள் அமர்ந்த இடத்துலயே தியானம் பண்ணும்போது உங்களுக்கு அனுபவமாக காட்சி கொடுக்கக்கூடிய விஷயத்தை பல சித்தர்கள் மகான்கள் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் அனுபவத்தில் உணர முடியும். அதனால் நினைத்தாலே முக்தின்றது நீங்கள் எப்போ அண்ணாமலை நினைச்சாலும் முக்திக்கான ஒரு வழியை கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாருமே சிற்றின்ப உலகத்துல தான் இருக்கும். பேரின்ப வாசல் நமக்கு திறக்கணும். அப்போ அந்த பேரின்ப வாசல் திறக்கணும் அப்படின்னா இறைவனை நினைவும் தினமும் தினமும் நினைக்கணும். அதுவும் அண்ணாமலையார தினம் தினம் நினைக்கும் போது உங்களுக்கு பேரின்பத்துக்கான வாசல் ஒரு நாள் திறக்கும். அதனால்தான் நினைத்தாலே முக்தி, நினைத்து கொண்டே இருங்கள், உங்களுக்கு முக்திக்கான ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம்.
திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே, திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னா கிரிவலம் அப்படின்றதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கிரு திருவண்ணாமலைன்னு சொன்னா அடுத்தது கிரிவலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிவலம் போனீங்க.
அது இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலை என்றாலே கார்த்திகை தீபம் தான். இப்போ சமீபத்தில் ஆன்மீக பெருக்கில் ஆன்மீக தேடல் அதிகமாகிட்டு இப்போ கிரிவலம் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக கிரிவலம் ரெண்டாவது பட்சம்தான். கார்த்திகை தீபம்ன்றது தான் அந்த மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய பிரதான வழிபாடுன்றது கார்த்திகை தீபம். இன்னும் சொல்லப்போனால் அப்போ ஒரு பதினஞ்சு நாள் பதினாலு நாள் தொடர்ச்சியாக கார்த்திகை தீபம் எரியும். இப்போ அந்த வழிமுறையை மாற்றிட்டாங்க. ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு நாள் பதினாலு நாள் தொடர்ச்சியாக அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு கிராம சுற்றுவட்டத்தில் எல்லா கிராம பகுதி மக்களும் வந்து இது பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்பாவது நெய்யை வந்து ஒரு டின்னுங்கிருந்து அப்படி இங்கேருந்து மேலே எடுத்துன்னு போகிறாங்க. அப்போல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேருந்தும் அவங்கவுங்களுக்கு தேவையான நெய்யை கொண்டு வருவாங்க. அவங்களே மலை ஏறுவாங்க, அவங்களே வந்து ஊற்றிட்டு போவாங்க. தொடர்ச்சியாக எரிஞ்சுனே இருக்கும். இன்றைய காலத்தில் இந்த வனத்துறை மற்ற உயிரினங்களை பாதுகாக்கணுன்றதுக்காக நிறைய கட்டுப்பாடு வச்சு மலை மேல் மக்களை ஏறதுக்கு அனுமதி இல்லை. அது நல்ல விஷயம்தான். ஆனால் அப்போ இருந்த மக்கள் இப்படி மண்ணோடு மண் சார்ந்து தான் அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையிலே ஒன்றிய விஷயம் தான் அந்த கார்த்திகை தீபம்ன்றது. மாவட்டம் முழுக்க ஜெகதோதியாக இருக்கும் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமி கிரிவல பாதைன்றது பிரதானமாக வந்துடுச்சு. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் மக்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மக்கள் கிரிவலம் வராங்க. அந்த ஆன்மீக பற்று அதிகமாக இருக்குது. நினைத்தது கேட்டக்கூடிய வரங்கள் வந்து உடனடியாக தரக்கூடிய ஸ்தலமாக அண்ணாமலையார் மாறிட்டார். கேட்ட உடனே அவங்களுக்கு அந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்ததுனால தொடர்ச்சியாக வரக்கூடியவர் வரக்கூடியவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சிஸ்டமேட்டிக்காக அவங்க கிரிவலம்ன்றதை வாழ்க்கையோட ஒரு அங்கமாக இன்றைக்கி மாற்றிட்டாங்க. அதுவும் வெளியூர் வெளி மாநிலத்திலேருந்து அதிகமான ஆட்கள் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது கிரிவல பெருமைன்றது ஒரு வார்த்தையால் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா முதல் முதல்ல அங்கே கிரிவலம் வந்தவரே பார்வதி தான். அம்மையா அம்மா தான் வந்து முதல் முதல்ல கிரிவலத்தை தொடங்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல சித்தர்கள் மகான்கள் இன்னைக்கு வரைக்கும் அருவமாக வாழக்கூடிய ஒரு ஸ்தலம் தான். பல்வேறு சித்தர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் சொல்ல முடியாது, அருவமாக இருக்கிறாங்க. மனித உடல் இருக்கிறாங்க, வண்டாக இருக்கிறாங்க, பைரவராக இருக்கிறாங்க. அது அவங்களோட அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இடம் ஃபிக்ஸ் ஆகும். இந்த கிரிவல பாதையில் கிரிவலம் போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவம் ஏற்படும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் விளையாட்டாக நிறைய பேர் கிரிவலம் போகலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு விஷயத்தை. எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் ஃபேஷனாக போவோம்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்களுக்கும் ஒரு இறை அனுபவம் கிடைக்கும். அப்போ அந்த ஒரு முறை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இறை அனுபவத்தை அவங்க டோட்டலாக மாறிடுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறையே மாறிடும். இதை வந்து ஒன் டு ஒன் தான் பார்க்க முடியும். பொதுவாக நூறு பேருக்கு நடந்துச்சு ஆயிரம் நடந்துச்சு சொல்ல முடியாது. தனி நபருக்கே அந்த விஷயங்கள் வந்து பலிதமாகும். கிரிவல பாதை சுற்றும் போதே அவங்களுக்கான அந்த இறைத்தன்மைன்றது ஒரு உள்ள உள்ள உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க day to day life activation மாறிடும். அப்போ சிந்தனை செயல் முழுக்க முழுக்க இறை சிந்தனை இருக்கும், தர்ம சிந்தனை வளரும். அங்கே இருபத்தி நாலு மணி நேரம் அன்னதானம் உண்டு. அன்னதானம் பிரதானம் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த பக்கம் கிரிவல பாதை போனாலும் அன்னதானத்துக்கு எந்த குறையுமா இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு உணவுக்கு ஒரு பஞ்சம்ன்றதுங்க கிடையாது. கேட்டது எப்போ ஒன்றா எங்கே ஒன்றா கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பரிபூர்ணமாக ஒரு அருள். பார்த்தீங்கன்னா ஒரு பீரியடில் நைட்லலாம் சுத்தத்துக்கு ரொம்ப பயந்த காலம்லாம் உண்டு. இப்போது இரவு முழுக்க மக்கள் கிரிவலம் வருவாங்க. பாதுகாப்பு அவ்வளோ அருமையாக இருக்குது, ஆத்மார்த்தமாக இருக்குது. நீங்கள் எப்போவாவது லைஃப்பில் ஒரு முறை அது அந்த அனுபவத்தை நேரடியாக போய் பார்க்கும்போது மட்டும்தான் அது உணர்வுபூர்வமான விஷயம், வார்த்தையால் விவரிக்க முடியாது. கிரிவலை பெருமையை வந்து சொல்லி மாளாது. இன்னொன்று முக்கியமான விஷயம், அங்கே சிவபெருமான் முக்கியமாக இருந்தாலும் கூட ஒரு முருகப்பெருமானுக்கு உகந்த இடம் அது. ஆக்சுவலாக இன்னும் நான் பல பேருக்கு வலியுறுத்தி சொல்கிறேன், திருவண்ணாமலையார் அண்ணாமலையார்ன்றது மிகப்பெரிய தெய்வம், பிரபஞ்சத்துடைய முழுக்க மிகப்பெரிய பெரும் தெய்வம்ன்றது சிவபெருமான். அவரை எளிதில் அணுக முடியாத இடத்துக்காக தான் முருகப்பெருமானை அவர் கொடுத்தார். அந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் தான் திருவண்ணாமலை. அது எவ்வளோ பெரிய புண்ணிய பூமி, முருகப்பெருமானே காட்சி கொடுத்துருக்கார். அதனால் திருவண்ணாமலை போகிற மக்கள் தயவு செஞ்சு அந்த அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த முருகப்பெருமான் இடத்தை போய் அவசியம் பாருங்கள். இங்கே நிறைய பேர் அது வந்து கடந்து போயிடுறாங்க. கடந்து போயிடுறாங்கன்னா அண்ணாமலையாரை தரிசிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது, வராங்க, இதை கொஞ்சம் கடந்து போயிடுறாங்க. தயவு செஞ்சு இப்படி போகாதீங்க. அண்ணாமலையார் அண்ணாமலையார் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு காட்சி அருணகிரிநாதர் காட்சி கொடுத்த இடம் அங்கே இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துல அருமையாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் வேண்டுதலை எந்த வேண்டுதலாம் வைங்க, வேண்டுதல் வைக்காம கூட சும்மாவோட இருங்க. ஆனால் அந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போகிறங்க. கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. வெளியூர்லேருந்து எந்த அன்பர்கள் வந்தாலும் கொடிமரத்தை வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு அந்த முருகப்பெருமான் சந்நிதியில் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலையார் தரிசிக்க போக போங்க. உங்களுக்கு நினச்ச காரியம் நிச்சயமாக ஈரேறும்.
இப்போ அருணகிரிநாதரோட ஜீவ சமாதி கூட அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, உண்மைதானா?
இல்லை, இடைக்காட்டார் ஜீவ சமாதி இருக்குன்னு சொல்கிறாங்க, அருணகிரிநாதர் இருக்குது. அது சித்தர்கள் மகான்கள் அவங்க நிறைய இடத்துல வியாபித்திருப்பாங்க. அது குறிப்பிட்ட அதுக்கான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அனுபவத்தில் தான் உணர முடியும். ஜீவ சமாதின்றது ஜீவன் முடிஞ்சு போச்சு, அருவமாக சுற்றக்கூடிய விஷயம்தான். இடைக்காட்டார் அங்கே தான் தவறுந்த இடம் உள்ளே இருக்குது. இப்போ மக்களுக்கு அதையும் சொல்ல வரேன், இடைக்காட்டார் தவம் இருந்த பகுதி திருவண்ணாமலை கோயிலில் கோசாலைக்கு பக்கத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அவர் தவம் பண்ண இடம் கோசாலை அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது இருக்கு.
அது இப்ப எவ்வளவு வைப்ரேஷனா இருக்கும் அந்த இடம். ம்.
அதை வந்து நீங்கள் வந்து அனுமதி பெற்று தான் அந்த இடத்துக்கு போகணும். ரொம்ப குறுகலான பாதைன்றதுனால நீங்கள் அங்கே இருக்கிற அதிகாரிகிட்ட அனுமதி வாங்கி தான் போகணும். அவசியம் போங்க, அவசியம் போய் கேட்டு ஐயா அந்த இடத்த நான் ஒரு முறையாவது கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுன்னு போங்க.
இடைக்காடார் அங்கே தவம் இருந்த இடம் கோசாலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. மிஸ் பண்ணாமல் அந்த இடத்த போய் பாருங்கள், தனி வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா கோசாலை வரைக்கும் பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் அவர் தவம் இருந்திருக்க இடைக்காட்டார். இடைக்காட்டாருடைய பெருமையை வார்த்தையால் சொல்ல முடியாது. அதனால் திருவண்ணாமலை போகிற அன்பர்கள் இந்த விஷயத்தையும் கொஞ்சம் மெயினில் வச்சுன்னு அந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து பௌர்ணமி நாளே போனீங்கன்னா நிச்சயமாக உங்களால் அவ்வளோ தூரம் பார்க்க முடியாது. சாதாரண நாட்களில் போங்க, அந்த கோயிலை பற்றி முழுமையான வரலாற்றை தெரிஞ்சு படிச்சுட்டு போட்டு அனுபவபூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும்.
நம்ம திருவண்ணாமலையாருடைய திருவடிகளோட மகிமை அப்படின்றது அந்த ஆலயத்துல எங்க இருக்கு, நம்ம எங்க போய் அதை வழிபடணும்?
இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அண்ணாமலையுடைய பாதம்ன்றது மலை மேலே இருக்குன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கோயிலுக்கு உள்ளேயும் இருக்குது. கோயிலுக்குள்ளே பிரதானமான சூட்சமான பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இங்கே போகிற மக்கள் எல்லாருக்குமே பார்க்குற பார்வை வந்து நேரடியாக அண்ணாமலையாரை போய் தரிசிக்கிறாங்க, அப்புறம் உண்ணாமலையை தரிசிக்கிறாங்க, அம்மையப்பரை தரிசிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. நான் முதல்ல சொல்ல வரேன், விநாயகப் பெருமான், கொடிமரம், முருகப்பெருமான், இதை தாண்டி சிவபெருமானை பாருங்கள், அம்மாவை பாருங்கள். அம்மாவை பார்த்துட்டு அடுத்த செகண்ட் நீங்கள் வெளியே வர கேட்லேயே வந்து முக்கியமான ஒரு சூட்சமான இடம் இருக்குது. அந்த திருவண்ணாமலையுடைய முழு மகிமையும் அந்த இடத்துல தான் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன், திரும்ப ஒரு சொல்கிறேன்னா, சித்தர்களுக்கு, மகான்களுக்கு, ரிஷிகளுக்கு, யோகிகளுக்கு, திருவண்ணாமலையில் தவம் பண்ண எல்லாருக்குமே அம்மை அப்பராக சிவனும் பார்வதியும் காட்சி கொடுத்த இடம் அந்த கோயில் இருக்குது. அவருடைய பாதங்கள் அங்கே இருக்குது. பேய் கோபுரம் சொல்லுவாங்க, அது பக்கத்துல தான் இருக்குது அண்ணாமலைய திருப்பாதம். நீங்கள் தாராளமாக தயவு செஞ்சு அந்த இடத்துக்கு போகணும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்தூல சூட்சமர்னு ஒரு ஆலயம் இருக்கும். இந்த இடம் தான் சித்தர்களுக்கு, மகான்களுக்கு, யோகிக்கு அம்மையப்பர் காட்சி கொடுத்த இடம். சித்தர்களுக்கு காட்சி கொடுத்தவர் அந்த இடம் தான் இருக்குது. மிக முக்கியமான இடம். இந்த இடத்த தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் மக்கள் அந்த இடத்த போய் பார்க்கணும். முதல்ல அண்ணாமலையோட திருப்பாதம் அங்கே தான் இருக்குது. இந்த சூழ சூட்சமன்ற இடமும் அங்கே தான் இருக்குது. அந்த ஆலயம் இருக்குது. பக்கத்தில் வலம்புரி விநாயகர் இருக்குது. மூணுமே மிக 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 முக்கியமான இடம். சித்தர்களுக்கு காட்சி கொடுத்த இடம். அது என்னதான் மூலவர் அண்ணாமலையார் இருந்தாலும் கூட இந்த இடத்துல தான் வந்து சித்தர்களுக்கு அம்மையப்பராக காட்சி கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய புனிதமான இடம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இடம் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியல, உள்ளூர் மக்களுக்கு தெரியுது. அவங்க வழிபாட்டு முறையில் ஒரு முக்கியமான அங்கமாக அதை வச்சுருக்காங்க. அவங்க வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மறு வேலை பார்க்குறாங்க. அந்த கோரிக்கை நிறைவேறுது. இன்னும் குறி குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரும்பில் தொட்டில் கட்டுற வழக்கம் அந்த அந்த கோயிலில் உண்டு. குழந்தை பேருக்காக வேண்டிக்குவாங்க, குழந்தை பேர் கிடைக்கும், கரும்புல தொட்டில் கட்டி வழங்குவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அண்ணாமலையார் பாதம் அப்படின்ற இடத்துலையும் ஸ்தூல சூட்சம இடத்துல தான் உள்ளூர் மக்கள் தொடர்ச்சியாக வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான இடம், சித்தர்களுக்கு காட்சி கொடுத்த இடம். அதனால் வெளியூர்லேருந்து போகிற அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த இடத்த அவசியம் போய் பாருங்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், ரொம்ப காம்ப்ளிகேட்டெல்லாம் இருக்காது. அண்ணாமலையாரை பார்த்துட்டு உண்ணாமலையாரை தரிசிட்டு பேய் கோபுரம் பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. ஒரு முறை பத்து நிமிஷமாக அந்த தியானம் பண்ணிட்டு வாங்க.
சித்தர்களுக்கே காட்சி கொடுத்த அம்மையப்பரா காட்சி கொடுத்த இடம் இது. உள்ளூர் மக்களுக்கு பிரதானமாக தெரியுது, வெளியூர் மக்களும் தெரிஞ்சதுனால தான் இந்த பதிவை நம்ம பண்ணுறோம். தயவு செஞ்சு ஒவ்வொரு முறையும் அந்த கோயிலுக்கு போகும்போது இந்த இடத்த தவறாமல் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கோரிக்கைகளும் சரி, கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இது பேரன்பு வாசலில் திறக்கிறதுக்கான வழி அந்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுத்துங்க, நன்மை கிடைக்கும்.
அடுத்து வந்து திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்ம இன்னொரு விஷயமும் வந்து வழிபாட்டு ரீதியில நிறைய மக்கள் குவியிற இடம் அப்படின்னு சொன்னா குபேரலிங்கம். குபேரலிங்கத்தை வழிபட்டா கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிறது உண்மையா?
நிச்சயமாக கிடையாது. இது பஞ்சபூதத்தில் முக்கியமான அக்னிஸ்தலம். ஒரு வாயுலிங்கம் இருக்குது, வருணலிங்கம் இருக்குது, சந்திரலிங்கம் இருக்குது. நம்ம உடம்புடைய எல்லா விஷயத்தோட ஒவ்வொரு அங்கமாக தான் அங்கே பிரித்து வச்சு வச்சுருக்காங்க. குபேரனை கும்பிட்டா நான் வந்து கோட்டீஸ்வரன் ஆகணும்னா அப்போது நாட்டில் எல்லாருமே கோட்டீஸ்வரன் ஆகணுமே. அப்போ ஒரு நாளைக்கு இங்கே பத்து லட்சம் பேர் கும்பிட்றாங்களே குபேரனை, ஏன் ஆக முடியல? நம்பிக்கைன்றது விஷயம் வேறு, இறை நம்பிக்கைன்றது வேறு. இவர் வழிபட்டாவது கிடச்சிடணும்னா அது ப்ராக்டிக்கலாக ஒத்து வர விஷயம் விஷயம். மகாலட்சுமி தாயார் குபேரன் வழிபாட்டு முறைன்றது வேற, நீங்கள் இதை வணங்கினாவே கிடச்சிடன்றது விஷயம் வேறு. அதனால் அந்த மாதிரி தயவு செஞ்சு நான் உடனே போய் குபேரனை கும்பிட்டு வந்துட்டேன், எனக்கு குபேரனுடைய சக்தி எல்லாம் வரணும் அப்படின்னு நினச்சி யாரும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. இறை சிந்தனையோடு போங்க. முதல்ல விஷயம், அண்ணாமலையார் முக்தியை தரக்கூடிய ஒரு இடம். இங்கே பொண்ணுக்கோ பொருளுக்கோ நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இருக்குது. உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் சுற்றும் போது கிரிவலை கொடுத்து சுற்றும் போது உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்கள் இதை கேட்டு தான் கொடுக்கணும் ஒன்றும் கிடையாது. முக்தியை பெறக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறவங்க தான் அங்கே தயவு செஞ்சு போங்க. பொண்ணு வேணும், பொருள் வேணும், நகை வேணும், பணம் வேணும்னா அதுக்கு நிறைய இடம் இருக்குது. அது காரணம் வேறு. முக்தி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நிலைக்கு போகணும், பேரின்ப நிலைக்கு போகணும்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு திருவண்ணாமலை கிரிவலம் வாங்க. குபேர லிங்கம்ன்றது பன் மற்ற லிங்கம் மாதிரி தான் ஒரு லிங்கம், சிவனுடைய அம்சம் தான் அது. அதனால் வந்து வழிபாடு பண்ணுங்க. உங்கள் தேவைக்கு அவர் கொடுப்பார். உங்கள் குடும்ப தேவைக்கு என்னவோ பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா, ஐயா என் பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணணும், பையனுக்கு மேரேஜ் பண்ணணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதுக்கான ஒரு வழிமுறையை காமிங்கன்னு சொல்லிட்டு அந்த குபேரர்கிட்ட போய் வேண்டியிருந்தீங்கன்னா அதுக்கான வழியை காமிக்கிறதுக்கான விஷயத்தை அந்த இறைவன் கொடுப்பார். அதுக்காக நீங்கள் அவரை வணங்கிட்டு வந்தவுடனே கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்காது. அந்த மாதிரி முழுமையான நம்பிக்கை இறைவன் மேலே வைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் நம்பிக்கை வச்சு தயவு செஞ்சு வணங்காதீங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே அங்க வாழும் சித்தர்கள், அரூபமா இருக்கிற சித்தர்கள் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கிரிவல அனுபவத்துல வந்து அந்த மாதிரி சித்தர்களோடு நீங்க பேசியது அல்லது அவர்களுக்கான சில ஏதாவது ஒரு வைப்ரேஷன் இந்த மாதிரி நீங்க ஏதாவது உணர்ந்திருக்கிறீங்களா?
இல்லைம்மா, வைப்ரேஷன் உணர்ந்திருக்கும். இன்னும் அந்த மாதிரி அவங்களோட இன்னும் நேரடியான அனுபவத்தை இன்னும் இறைவன் கொடுக்கல. அதுக்கான பயணத்தை தான் தொடங்கியிருக்கும். நிச்சயமாக அது கிடைக்கும். ஏன்னா அது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை உணர முடியுது என்னால், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் அந்த மாதிரி தொடர்புகள் கிடைக்கல, கிடைக்கும். முதல்ல வந்து திருவண்ணாமலைக்கு இந்த ஞான முக்தி அப்படின்னு ஒரு நிலைக்கு வர்றவங்க தான் வர முடியும். ஃபஸ்ட்டு விஷயம், அண்ணாமலையார் அழைக்காமல் அந்த கோயிலுக்கு வர முடியாது. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர் கூப்பிடணும். முதல்ல என்னுடைய இடத்துக்கு வான்னு முதல்ல ஒரு அனுமதி கொடுத்தா தான் நீங்கள் போக முடியும். நீங்கள் அனுமதி கிடைக்கும் போதே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எலிஜிபிலிட்டியாக மாறிடுறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கர்ம வினைகள் இருக்குது, உங்கள் கர்மாவுக்கு அனுபவிக்கிற விஷயம் இருக்குது, நீங்கள் செய்யக்கூடிய கடமைகள் இருக்குது. இவ்வளோத்தையும் தாண்டி தான் அவங்க அந்த ஞான நிலைக்கு போக முடியும்.
ஆனால் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டாவே நீங்கள் பாதி எலிஜிபிலிட்டி. அதனால் இறைநிலையோட ஞானத்தன்மையோட அங்கே இருக்கிற மக்களுக்கு பக்தர்களுக்கு அன்னதானத்தை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க எப்படி இருந்தாலும் சித்தர்கள் வந்துடுவாங்கம்மா. உங்களை அம்மா உங்களை எல்லாருமே பார்த்துருக்காங்க சித்தர்கள். அருவமாகவும் சரி, நான் சொன்னாலும் ஏற்கனவே பைரவர் வடிவத்தில் இருப்பாங்க, பட்டாம்பூச்சி வடிவத்தில் இருப்பாங்க, ஏதோ ஒரு உருவத்தில் வருவாங்க, போவாங்க, வருவாங்க. நம்மளுக்கு அதை வந்து கொஞ்சம் லேசாக உணர முடியும். அதுவும் கிரிவலம் இரவு சமயம் இரவு நேரத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா நிசப்தமாக இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நம்மளை யாரோ கிராஸ் பண்ணி போகிற மாதிரியெல்லாம் உணர்வு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களாம் நடமாடுற இடம் அது. இது வந்து ஒன் டு ஒன் உணர முடியும். நீங்கள் வழக்கமாக போகிற ஒரு சில ஆளுங்களை கேட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அதாவது சொல்லுவாங்கள்ல, தன்னை அறிந்தவன் வந்து பேச மாட்டான். தன்னை வந்து ஒருத்தன் புரிஞ்சுனான்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவனுக்கு பேச்சு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இது போன்ற தன்மை உணர்ந்தவங்க யாருமே இந்த விஷயத்தை வெளியே இப்போ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த நிலைக்கு போனோன்னா அவங்க ஆசைப்பட்ட அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இன்பம் கிடைச்ச உடனே இதுக்கப்புறம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு மௌனமாக மாறிடுவாங்க. அங்கே போகிற மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நிறைய பேசுவாங்க, அதை பற்றி ஞான உபதேசம் எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜில் அமைதி ஆகிடுவாங்க. இது பல சித்தர்கள் உதாரணம் இருக்குது இன்னி வரைக்கும். அதனால் ஒரு ஒரு எல்லை தான் அந்த பேச்சுன்றது. திருவண்ணாமலை போகும்போது வல்லையாக நின்றுடும். அடுத்த எல்லை அந்த பேரின்ப நிலைக்கு அந்த சித்தர்கள் மகான்கள் கொண்டு போயிடுவாங்க. இன்னி வரைக்கும் அந்த மாதிரி அனுபவங்கள் அங்கே எக்கச்சக்கமாக உண்டு. நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஒரு சில விஷயத்தை நம்மளால் சொல்ல முடியாது. அந்த கிரிவல பாதையில் வரும்போது உணர முடியும், நிச்சயமாக உணர முடியும். ஆனால் திரும்ப சொல்கிற மக்களுக்கு தயவு செஞ்சு செல்ஃபோனை பயன்படுத்தாதீங்க. அமைதியாக நடந்து போங்க, அவசர அவசரமாக நடந்து போகாதீங்க. நிறைய பேர் வந்து ஏதோ இப்போ ஓட்டப்பந்தயத்தில் போகிற மாதிரி போகிறாங்க, வேக வேக வேகமாக. இப்போ தயவு செஞ்சு போகாதீங்க. எப்படி ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி தான் கிரிவல பாதையில் போகணும். ரொம்ப அமைதியாக ஆத்மா ஆத்மா போகணும். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இறைவனை நோக்கி தான் வழிபட ஆரம்பிக்கிறீங்க. பொறுமையாக அமைதியாக போனீங்கன்னா உங்களுடைய மனம் அது அடங்கும். இங்கே இறை வழிபாடு என்னன்னு என்னென்னா மனசு ஒரு நிலையில் வந்து நிற்கணும். பரிகாரம் எதுக்கு பண்ணுறோம்? நீங்கள் செய்ய செய்ய மந்திரங்கள் சொல்ல சொல்ல மனசு வந்து ஒரு நின்று அடங்கும். அந்த மனசு அமைதியாகிறதுக்காக தான் நீங்கள் கிரிவல பாதையை சுற்றுறது. அப்போ மனசு அமைதியாகும் போது இறைத்தன்மையோடு நீங்கள் நெருக்கமாக வந்துடுவீங்க. அந்த அமைதியான நிலைக்கு கொண்டு போகிற விஷயந்தான் கிரிவலம் அப்படின்றத உணருங்க தயவு செஞ்சு. அதனால் செல்ஃபோனை பயன்படுத்தாதீங்க, அமைதியாக வாங்க, இறைவனுடைய நாமத்தை கேளுங்க. முடிஞ்சால் நீங்கள் வாயால் சொல்லுங்கள், மனசால் சொல்லுங்கள். அடிமேல் அடி வைத்து நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அடிமேல் அடிமேலே உயர்றதை அனுபவத்தில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
நிச்சயமா திருவண்ணாமலை ஒரு ஜாத்திரை, ஒரு தல ஜாத்திரை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது, அங்க எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தவற விட்டுருக்கிறோம், உள்ளூர் வாசிகளுக்கு தெரிந்தது வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியலன்னு பல விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. சித்தர்கள், சித்தர்கள் பீடம், ஆஹ் அதை கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. இது நிச்சயமா எங்களுடைய ibc bakthi நேயர்களுக்கு வந்து மிகவுமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது திருவண்ணாமலைக்கு போறவங்க இது எல்லாத்தையும் கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆஹ் ஜோதிடர்கள் அப்படின்னாலே வழிகாட்டிகள் இல்லையா? இது நீங்க வந்து ஒரு தலத்தோட ஒரு வழிகாட்டியா இந்த காணொலியில நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி ஐயா.
நன்றிம்மா.
Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.